இன்றைக்கு நீக்கப்பட்டிருக்காங்கன்னா அவங்க இறந்தவங்க ஷிஃப்டட் அந்த மாதிரி தான். நாங்கள் எந்த திருட்டு ஓட்டும் எங்கேயும் போடலை. திருட்டு ஓட்டு யார் போடுவாங்க என்பது இந்தியாவுக்கு தெரியும். அந்த இன்றைய பொறுத்த வரைக்கும் இந்த எழுபத்தி ஏழு லட்சம் ஓட்டு நீக்கப்பட்ட காரணத்தாலே எங்களை பொறுத்த வரைக்கும் உண்மையான வாக்காளர்கள் எங்களுக்கு தான் வாக்களிப்பார்கள். நாங்கள் இந்த இருநூறு என்கின்ற இலக்கை மிகச் சுலபமாக அடைவதற்கு இது எங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்.
அதிமுக பொதுக்குழுல இருநூத்தி பத்து சீட்டுகள் நாங்கள் எடுப்போம்னு சொல்லி அவர் எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு அண்ணாமலை.
அவர் வந்து அந்தமான் நிக்கோபார், ஸ்ரீலங்கா, கேரளா, கர்நாடகா எல்லாத்தையும் கலந்து பேசி திராவிட நாடுன்னு நினச்சிக்கிட்டு பேசியிருக்கார். திராவிட நாடு அரசியல் அப்படியெல்லாம் அசம்பிளி அது ஒன்றும் கிடையாது. இப்படி மொத்தமாக கூட்டினா கூட அவருக்கு இரநூத்தி பத்து வராது.
சார் அண்ணாமலை
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான்கு முனை போட்டி அமையும் சொல்லி அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
என்ன
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான்கு முனை போட்டியாக தான் இருக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்காரு.
வரவேற்கிறது தக்கது தான். எங்களுக்கு ரொம்ப ஈஸி.
சார், திருப்பரங்குன்ற விவகாரத்துல நீதிபதிக்கு பயத்தை காட்டிட்டீங்க, ஒரு தீர்ப்பு சொன்னா இப்படிதான் நீதிபதிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை குற்றம் சாட்டு சாட்டியிருக்காரு.
நீதிபதிக்கு பயங்காட்டுகிற அச்சுறுத்துகிற இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் அல்ல. நாங்கள் எத்தனையோ அடி வாங்கியிருக்கிறோம் நீதிமன்ற தீர்ப்புகளிலே. அப்பொழுதெல்லாம் அமைதியை தான் காத்திருக்கிறோமே தவிர நீதிபதிகளை அச்சுறுத்திய வரலாறு எங்களுக்கு கிடையாது.
தி-
இன்றைக்கும் நீதியை மதிக்கின்றவர்கள் நாங்கள். எனவே நீதிபதிகளை அச்சுறுத்துகின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்கள் அல்ல. வேறு யாரும் போலியானவர்கள் அந்த வேடத்தில் வந்தால் அதற்கு நாங்கள் பொறுப்பல்ல.
தமிழக அரசு சர்வே கல்லுன்னு சொல்லுது.
சார், திமுக கூட்டணி கட்சியிலே இருக்கிறவங்க
தமிழக அரசு வந்து சர்வே கல்லுன்னு சொல்லுது. நீதிமன்றத்தில் போய் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்,
அது சர்வே கல் இல்ல, தீ தீபம் ஏத்துற தூணுதான்னு சொல்லி அண்ணாமலை பாஜக சொல்றாங்க.
இன்னைக்கு அபில இதுல அறநிலையத்துறை வாதமே வந்து ஒரு எட்டு அடி உயரம் உள்ள இதுல வந்து அவங்க வந்து சர்வே கல்லுன்னு அவங்க சொல்லலை, நீதிமன்றத்துல வாதம் வைக்கல அறநிலையத்துறை சார்பா.
நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க சர்வே கல்லுன்னு தமிழக அரசு வாதத்தை முன் வைக்கல.
அதை வந்து எட்டு அடி உயரத்துல வந்து எப்படி நம்ம வந்து இது பண்ண முடியும்? தூண் தான், தூண் மாதிரி தான் இருக்கு, அதை போயிட்டு கொடியேற்ற முடியும்.
அதாவது மலை உச்சியிலே வைக்கப்படுகிற சர்வேக்கள் அது கீழே இருந்து பார்ப்பவர்களுக்கு தெரிய வேண்டும் என்பதற்காக சிறிது உயரமாக வைக்கப்பட்டது. வேறு எங்கேயாச்சும் தீபத்தூண் வந்து எட்டு அடியில் வச்சுருக்காங்களா? அது அதை விட உயரமாக வச்சுருக்காங்க, குட்டையாகவும் வச்சுருக்காங்க. அதனால அதில் எந்த காலத்தில் தீபம் ஏற்றுச்சு அதை சொல்லணும். இந்த காலத்தில் நாங்கள் தீபம் ஏற்றி இருக்கிறோம், அதற்கு ஆதாரம் ஆதாரம் இருக்குது என்று சொன்னால் அப்புறம் பேசுங்க. ஏன்னா எதுக்கு முன்னாலேயும் வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கிலையும் தமிழக அரசு வழக்காடி அந்த வழக்கிலே இந்த இடத்திலே இந்த தீபத்தூணிலே தீபம் ஏற்றப்படவில்லை, அதற்கான ஆதாரங்கள் கிடையாது என்று தான் சொல்லியிருக்கிறார்கள்.
சார், திமுக கூட்டணி கட்சிகள் நீதிபதி மேல கடுமையான விமர்சனங்கள் வச்சு இது பண்றாங்க. அதே அண்ணாமலை இன்னைக்கு வந்து சொல்லியிருக்கிறது, நீதிபதியை வச்சு அவர் நீதிபதியை வந்து அவங்க வந்து த்ரெட்டன் பண்றாங்க திமுக கூட்டணி கட்சிகள். ஆனா அவருக்கு ஆதரவாக ரெண்டு உச்சநீதிமன்ற நீதிபதிகள், அறுபத்தி ரெண்டு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதிகள்லாம் வந்து ஆதரவான கடிதம் கொடுத்திருக்காங்க.
இது நீதித்துறையை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கிளப்பி விடுகிற ஒரு கடுமையான ஒரு கண்டிக்கத்தக்க ஒரு செயல்.
இப்ப என்ன பண்ண
நாங்கள் யாரையும் அச்சுறுத்தவில்லை. நிச்சயமாக உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் எல்லாம் தூண்டி விடுகிறார்கள் என்று நீங்கள் சொல்வதை எடுத்துக்கொண்டால் அது திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு எதிராக இன்றைய பாஜக அரசும் அதை சேர்ந்தவர்களும் செய்கின்ற சதி வேலைதான். எனவே நாங்கள் நீதியை மதிப்பவர்கள், சட்டத்துக்கு மரியாதை கொடுப்பவர்கள், நீதித்துறைக்கு மதிப்பு கொடுப்பவர்கள். நாங்கள் எந்த நீதிபதியையும் அச்சுறுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நியாயத்தின் பக்கம்தான் நாங்கள் நிற்போம்.
அமைச்சர் கே என் நேரு மீது அமலாக்கத்துறை புகார் அளித்துமே லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்யல, அவர் காலம் தாழ்த்துறாங்கன்னு சொல்லி அண்ணாமலை சொல்றாரு.
அதை பற்றி அரசு முடிவெடுத்துக்கொள்ளும். இதை பற்றி ஒன்றும் அண்ணாமலை சொல்கிறத வந்து தமிழ்நாடு அரசு கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் கிடையாது
இல்ல ரெண்டு முறை இல்ல ரெண்டு முறை அமலாக்கத்துறை நேரு
சார். எத்தனை முறை வேணாலும் கொடுத்துட்டு போகிறாங்க சார். அதை பற்றி உங்களுக்கு என்ன? தமிழ்நாடு அரசு அதுக்கு தகுந்த விளக்கங்களை கொடுத்துக்கொள்ளும்.
இல்ல, தேர்தல் நேரத்துல நெருங்கி வர நேரத்துல இது போன்ற செயல்பாடு அப்படி
தேர்தல் நேரத்தில் என்ன வேணாலும் ஒன்றிய அரசு செய்யும். எதையும் எதிர்கொள்ள திராவிட முன்னேற்றக் கழகம் தயாராக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இந்த இயக்கத்துக்கு, திராவிட மாடல் ஆட்சிக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இந்தியாவிலேயே இந்த மாதிரி ஒரு சிறந்த ஆட்சி இல்லை என்பதை தமிழ்நாட்டு மக்கள் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் ஆன்மீக பாதையை சொல்லி இவர்கள் திசை திருப்ப பார்க்கிறார்கள். அந்த திசை திருப்பலெல்லாம் தமிழ்நாட்டிலே எடுபடாது. இது திராவிட மாடல் மண்ணாக இருந்தாலும் ஆன்மீக உணர்வுகளுக்கு நாங்கள் மதிப்பளித்து இன்றைக்கு திருச்செந்தூரை எடுத்துக்கொண்டால் புதுப்பொலிவோடு இருக்கிறது, பழனி புதுப்பொலிவோடு இருக்கிறது, சமயபுரம் புதுப்பொலிவோடு இருக்கிறது. இப்படி ஆன்மீகத்துக்கும் முக்கியத்துவம் தருகிற அரசு தான் இந்த அரசு என்பதை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழன் உணர்வான், இந்து உணர்வான்.
தமிழக அரசு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கல, ஆனா புதுச்சேரி அரசு எங்களுக்கு முழு பாதுகாப்பு கொடுக்குன்னு சொல்லி நடிகர் விஜய் சொல்லி, தவெக தலைவர் விஜய் சொல்லியிருக்காரு.
சார், அதை பற்றியெல்லாம் நாங்கள் கவலையே படலை. ஏன்னா அவங்க வந்து இங்கே மேடையில் ஏறின உடனே, பஸ்ஸில் ஏறின உடனே தமிழ்நாட்டு காவல்துறைக்கு தான் நன்றி சொன்னாங்க. நாங்கள் வந்து ஒரு சேடிஸ்ட் கிடையாது. யாரையும் நசுக்க வச்சு கும்பலை சேர்த்து நசுங்கி அதில் வந்து மகிழ்ச்சி அடைகின்ற எண்ணம் எங்களுக்கு எந்த அளவும் கிடையாது. எனவே அவர்களை பொறுத்த வரைக்கும் அறியாமை அல்லது ஆசை இவற்றால் அவர்கள் இன்றைக்கு அழிந்து போவார்களே தவிர நிச்சயமாக ஒன்றை மட்டும் சொல்லுகிறோம், தமிழகத்தில் அது எடுபடாது.
என்ன திரும்ப திரும்ப பீகாரை போலவே வந்து இங்க ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்படும், பீகார்ல என்ன நடந்ததோ அதே போல நடக்கும்னு சொல்லி அமித்ஷா சொல்லிட்டே இருக்காரு.
அதாவது அமித்ஷா ஆயிரம் முறை எதை சொன்னாலும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னாலேயே அதுதான் சொன்னாங்க, கூட்டணி அமையலைன்னாங்க. இப்போ கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணியிலே கலகலத்து போச்சு, முக்கியமானவங்கெல்லாம் வெளியே போயிட்டாங்க. இன்றைக்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறது என்று பாஜகவுக்கு தெரியும். எனவே அந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து எதையாவது எல்லாரையும் கூட்டி கழித்து பார்த்து ஏதாவது வழி பண்ண முடியுமான்னு பார்ப்பாங்க. election களத்த நேரத்தில் குளத்தில் தூண்டி விட்டு கல கலக்கி விட்டு மீன் பிடிக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அதெல்லாம் இங்கே நடக்காது. ஏனென்றால் இங்கே இருப்பவர் மு க ஸ்டாலின்.
சார், மேகதாது அணை விவகாரத்தில் முப்பது பேர் கொண்ட குழு அமைச்சு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. இதில் மேற்கொண்டு திமுக காங்கிரஸ் வந்து துரோகம் பண்ணியிருக்கு.
எது?
மேகதாது அணை விவகாரத்தில் முப்பது பேர் கொண்ட குழு அமைச்சிருக்காங்க, அது கண்டனம் தெரிவிச்சிருக்காரு.
ஆ
அது மட்டும் இல்லாமல் திமுக காங்கிரஸ் வந்து துரோகம் பண்ணியிருக்கு மக்களுக்கு அப்படின்னு சொல்றாரு.
நிச்சயமாக மேகதாது அணை விவகாரத்திலே திராவிட முன்னேற்றக் கழக அரசு துரோகம் செய்யாது. நாங்கள் நீதிமன்றம் மூலமாகவோ அல்லது எங்களுடைய நீர்வளத்துறை மூலமாகவோ தகுந்த நடவடிக்கைகளை மேற்கொள்வோமே தவிர ஒரு காலத்திலும் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பத்துக்கு எதிராக அங்கே மேகதாது அணை கட்ட நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
சார், திமுக கூட்டணியில காங்கிரஸ் வந்து மேலிடத்துல இருந்து rahul gandhi யோட நெருக்கமானவர் வந்து இவரை வந்து பார்த்துட்டு போறாரு, விஜய் வந்து பார்த்துட்டு போறாரு. அடுத்தது விஜயோட ஃபாதர் வந்து காங்கிரஸ் தமிழ்நாட்டு காங்கிரஸ்ல இருக்க நிர்வாகிகளை வந்து பார்க்கிறாரு.
சார், அது அவங்கவுங்க சார், அவர் வந்து பார்த்தாருன்னா அவர் நெருக்கமானவரா இல்லையாங்கிறது உங்களுக்கு எனக்கு தெரியாது. அவர் பார்த்தா பார்த்துட்டு போகட்டும், அதை பற்றி கவலை இல்லை. வெளிப்படையாக தானே பார்த்தாரு, திருட்டுத்தனமாக போய் பார்க்கலையில, முக்காடு போட்டுக்கிட்டு போய் பார்க்கலையில, அப்புறம் என்ன விடுங்க.
இல்ல இல்ல கூட்டணி கட்சிகளை மாறுறத விட அவர் விஜயோட ஃபாதர்
சார் பிரதமர் சார் பிரதமர்
சார், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கூட்டணி இன்றைய தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சரியாக இருக்கிறது.
வந்து.
சார் பிரதமர்
எங்கள் கூட்டணியிலிருந்து ஒரு செங்கலை கூட உருவ முடியாது.
பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அடுத்தடுத்து தமிழகம் வர்றாங்க. புதுக்கோட்டை கூட ஒன்பதாம் தேதி ஜனவரி ஒன்பது வர்றான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க தமிழகத்துக்கு அடுத்தடுத்து அடுத்தடுத்து வர்றது நமக்கு ஒரு
தமிழ்நாட்டுக்கு அடுத்தடுத்து வரட்டும், தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய பணத்தை தந்துட்டு வரட்டும். தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்க வேண்டிய, அது கல்விக்காக கொடுக்க வேண்டிய பணம், நூறு நாள் வேலை திட்டத்துக்காக கொடுக்க வேண்டிய பணம், இதையெல்லாம் நீங்கள் தராமல் சும்மா தமிழ்நாட்டு மக்களுக்கு துரோகம் செய்கிறதுக்காக வந்து வந்து செல்வது தமிழ்நாட்டு மக்கள் எப்படி ஏற்றுக்கொள்வார்கள்? தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு துரோகம் செய்கிறது. வாயில் வந்து வெண்ணெயை இது தேனை தடவிக்கிட்டு பேசினா என்ன எல்லாரும் ஏமாந்துருவாங்களா? அதனால் நிச்சயமாக நாங்கள் ஏமாற மாட்டோம். எங்களுக்கு தர வேண்டிய பணத்தை தரட்டும், ஜிஎஸ்டியில் உரிய பங்கை தரட்டும், அதையெல்லாம் தந்துட்டு வந்து தமிழ்நாட்டுக்கு இதையெல்லாம் செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அப்பொழுது பாராட்டுவோம்.
Okay okay thanks.
இரண்டாம் கட்டம் இது கலைஞர் காலகட்டம். பெண்களுக்கு விடுதலை மட்டும் போதாது, அதிகாரமும் வேண்டும் என நிலை மாறி அனைத்தும் சட்டமானது. பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, காவல்துறையிலும் பெண்கள் அரசு பள்ளிகளிலும் பெண் விடுதலையும் அதிகாரமும் மட்டும் போதாது, முழுமையான சமத்துவமே நம் லட்சியம் என்ற சிந்தனை வலுப்பெற்ற காலகட்டம். ஆணுக்கும் பெண் மாதிரி திட்டமான கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கினார் முதலமைச்சர். இந்தியாவின் அத்தனை மாநிலங்களும் வியந்து பார்த்தது தமிழ்நாட்டை.
மாதம் தோறும் மகளிரும் புரட்சியை தமிழ்நாட்டில் செய்து கொண்டிருக்கிறது. விடியல் பயணம் பெண்களின் கால் விலங்குகளை தகர்த்து அவர்களுக்கு சிறகுகளை வழங்கியிருக்கிறது. தோழி விடுப்பு சதவிகிதம் மகப்பேறு விடுப்பு உயர்வு, டான்சீட் மூலம் பெண் தொழில் முனைவோருக்கு பதினைந்து லட்சம் ரூபாய் மானியம், சிப்காட் வளாகங்களில் குழந்தைகள் காப்பகங்கள், பிங்க் ஆட்டோக்கள் மூலம் மகளிருக்கு பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் தொழில் வாய்ப்பிலும் பெரும் உயர்வை கொடுத்து அவர்களுக்கான சம உரிமையை உறுதி செய்திருக்கிறது. பெண்கள் கல்வியிலும் வேலை சூழலிலும் தொழில், இதுதான் நாம் கனவு கண்ட காலம், கனவு நனவாகும் காலம். ஒவ்வொரு செங்கல்லாய் நாம் பார்த்து பார்த்து கட்டிய சமத்துவ கோட்டை. இன்று நம் பெண்கள் வெல்வார்கள், நாம் வெல்வோம்.
எத்தனையோ திட்டங்கள் அதுல பலன் பெற்ற நம்ம நிறைய பேர் இருக்கோம். முதல்ல, அஹ், மகளிர் சுய உதவி, அந்த லேடிஸ பார்க்கும் போதே வேற லெவல் எனர்ஜி, ஒரு வைப் இருக்கும். அந்த மகளிர் சுய உதவி குழு அவங்க இருக்காங்க. எத்தனை பேர் அதை பயன்படுத்திருக்கீங்க? ஃபேண்டாஸ்டிக். ஓகே,
ஆல்ரைட். யாரெல்லாம் விடியல் பயணம் பஸ்ல டிராவல் பண்றீங்க? சும்மா தெரிஞ்சுக்கலாம். அப்பா எல்லாம் கொஞ்சம் எந்திரிங்க, எந்திரிங்க, பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இல்ல, ரெண்டு நிமிஷம் நில்லுங்கப்பா. நாங்க எவ்வளவு நேரம் நிக்கிறோம், நில்லுங்கப்பா.
வாவ்.
ஆனா அதே இது
எங்க பெண்களுக்கு கிடையவே கிடையாது சார்.
அதுதான் கேட்க போறோம்.
நமக்கு வந்து காலையில சாப்பிட்டோமான்னு கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. கரெக்டா? கிடையாது கிடையாது.
ஆமாவா இல்லையா?
நம்மள யாராவது தலை வலிக்குதா?
ஆக்சுவலா என்னன்னா, நம்ம வீடுகள்ல இருக்கவங்களே நம்மளை கவனிக்காத போது நம்ம நலம் தேடி, மக்களை தேடி மருத்துவம், அன்பு சோலை, தாயுமானவர் அப்படின்னு பெண்களை மட்டுமே டார்கெட் பண்ணி பெண்களோட நலனுக்கு என்னெல்லாம் செய்ய முடியும், ஒரு அரசாக மட்டும் இல்லாம வீட்டுல இருக்க ஒருவராக சேர்ந்து
நாங்கள் வந்து இந்த காக்லியர் இம்ப்ளான்ட் சர்ஜரி பண்ணுறதுக்கு வந்து செவன்டீன் தௌசண்ட் செவன்டீன்.
இப்போ நாங்கள் நல்லா ஸ்கூலுக்கு போகிறேன். நான் நல்லா படிக்கிறேன், சூப்பராக படிக்கிறேன். அஹ் கோயம்புத்தூர்ல ஜீசஸுக்கும் உங்களுக்கும்.
பாட்டு பாட்டு பாடுவீங்களா?
நல்லா பாட்டு பாடுவீங்களாமே.
ஒரு ரெண்டு வரி பாடலாமா? ஆ, பாடுங்க. என்ன பாட்டு பாட போறீங்க? பாடுங்க.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே தட்டு, கொஞ்சம் கிளியே தலையாட்டு, குட்டி குரங்கே வாலாட்டு, சின்ன முயலே மேல கொட்டு, சிங்க குட்டியே தாளம் தட்டு எல்லாம்.
வாங்க, கொடுங்க கொடுங்க டக்குனு.
சகுந்தலா.
சார் அப்படியே கொடுங்க சார்.
சகுந்தலா பெரியநாயகி. பெரியநாயகி. சுரேகா.
அம்மா இங்க பாரு. வாங்க வாங்க வாங்கம்மா.
இந்த நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போன்ற நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்ச்சிகளில் பங்கேற்று மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களே, நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சென்னை பெருநகர மாநகராட்சியுடைய மேயர் உள்ளிட்ட உள்ளாட்சி அமைப்புகள் பிரதிநிதிகளே.